ஏ சத்தியம் சத்தியம் சத்தியம்.
பொம்பளை ரபடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாங்க சகல.
அவன் வந்தான்னா கத்தியத்துன்னு வெட்டுறது வெட்டுறதுதான்.
சரி, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் பின்னால ஒளிஞ்சிருக்கேன்.
நம்பி வச்சு கழுத்தியார் செடி ஜெய்.
என் தம்பி பண்ணது தப்பா இருந்தாலும்
உன்னை எப்படி எல்லாம் வளர்த்தண்டி நானு, எப்படி எல்லாம் வளர்த்தண்டி நானு.
தெரியாதுங்களா? எனக்கு தெரியவே தெரியாது.
அவன் பிச்சைக்காரன்டி, வீடு இல்ல வாசல் இல்ல போட்டுக்க துணி இல்ல, பிச்சைக்காரன் ஊரா மட்டும் துணிய போட்டுக்கிறான்டி ஜெய்.
ஏண்டா
நீ அவன் கூட போய்க்கிறியாடி?
சரி, நீ தான் போச லவ் பண்றீல? நான் அவனை லவ் பண்றேன் தான்.
இந்த ஊர் பக்கம் வந்தீங்க ரெண்டு பேரும் புலி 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 தான்.
இப்போ உங்களுக்கு மாப்பிள்ளை பாருங்க, அவ்வளவுதானே? அந்த வர பாரு.
ஹலோ மல்லிகாமா.
என்ன சொல்லுமா?
இதுக்கு மேல ஏதாவது கேள்வி கேட்டீங்க இவன் பொண்டாட்டியை நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன்.
எனக்கு ஒரே ஒரு பதில் சொல்லுங்க.
என்ன பதில்?
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்.
உங்க பொண்ணு கட்டாயப்படுத்தி தான் அந்த பையன் கூட்டிட்டு போயிருக்கான்.
வாய மூடுமா, கேள்வி கேட்க கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. மிலிட்டரியை கூப்பிடுவேன், ஆர்மியை கூப்பிடுவேன்.
அவளுக்கு அந்த கட்டாய கல்யாணத்துல விருப்பம் இல்ல, இந்த பையனை கூட்டிட்டு வந்துட்டா.
இப்ப அழுதாவே இல்ல. நான்
ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் அந்த பையனோட சுத்தி இருக்கா.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவான்.
இப்ப என்ன பண்ணலாம்?
ஐயோ, அங்க பாத்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்க.
லட்ச ரூபாய் செலவு பண்ணி படிப்பு கட்டி வச்சு எல்லாம் போச்சு.
காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய.
சொல்லுமா.
அம்மா, நான் உங்க கையில சொன்னேனே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு தானேமா.
உங்க அம்மா தான் எனக்கு மாமியா.
இப்ப அந்த பரதேசி கூட போய்க்கிறிய, அந்த பரதேசி உன்னை நல்லா வச்சுன்னு இருப்பானா?
எது?
அவனுக்கு ஊடுக்குதா? அவனுக்கு வாசலுக்குதா?
அதுக்கு என்ன?
அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா?
வேணாம்.
அம்மா
துணியை போட்டுக்கிறான் அந்த பரதேசி.
ரைட் விடு.
பரதேசிக்கு ஊடுக்குதா கேளு, அந்த பரதேசிக்கு ஊடுக்குதா கேளு.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இந்த அம்மாட்ட பேசி பிரயோஜனம்
என்ன மேடம் தலைவலிக்குதா?
உங்களோட சிரிப்புல வந்து என்ன சொல்றது, குழந்தைய பாக்குற
மாதிரி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம்.
மாதிரி நீங்க வந்து சிரிச்சுட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு. எனக்கு வந்து சிரிப்பழகி ஸ்னேகான்னு வச்சிருக்காங்க.
புன்னகை அரசிடா.
உங்க ஸ்மைல் அவ்வளவு அழகா.
ஆமா.
நீ சிரிச்சா ரொம்ப அழகா இருப்ப பாரு.
சிரிச்சு காட்டுங்க அங்க கேமரா.
குயிலு குசும்பு.
உங்களை உண்மையா லவ் பண்ணதுனால சரி, அவங்க
உண்மையா லவ் பண்ணா புதருக்குள்ள போணுமா?
நீ எப்படி பாக்குது பாரு, கொல்லி கொல்லி வைக்க.
அவங்கள நம்பி அவங்க கூட.
இதுதான் லவ்?
இதெல்லாம் மேம் லவ்.
அப்புறம் புதருக்குள்ள போறேன்னு சொல்றீங்க.
எனக்கு இந்த பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்குடா.
என்ன எதுக்கு படிக்கிறீங்கம்மா? எதுக்கு படிச்சீங்க? வேஸ்ட்ல.
ஏப்பா நம்மளே கஞ்சி கூட வழி இல்லாம இருக்கான், இதெல்லாம் நமக்கு எதுக்குப்பா?
நம்பினேன் கல்யாணம் பண்ணிக்க போற பையன் சொல்றீங்க. பப்ளிக் பிளேஸ்ல
அடி தொட்டு புட்டா தோஷமில்லே வாடி உள்ளே.
அதுவும் இருட்டா இருக்கிற ஒரு புதருக்குள்ள போயிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணதுதானமா லவ்?
இனிமே புதருக்கு போகாத.
இல்ல போனோடனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம் எல்லாருக்கும்.
மணிக்கு வேலை வந்துருச்சு.
அவரோட பொண்டாட்டிய கூட்டி.
மேடம் அவரே வேற ஒருத்தவங்க பொண்டாட்டிய கல்யாணம்.
என்ன வயசுல தப்பு பண்ணாதீங்கடா தப்பு பண்ணாதீங்கடான்னு எத்தனை தடவைடா சொல்றது?
வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கு. ஒண்ணு வாழ்ந்தா நான் உங்களோட
கிட்டத்தட்ட ஆண்டி வெறியன்
வாழுதேன் மேடம்.
என்ன விச்சு இப்படி இருக்குது?
பையனுக்கே பதினெட்டு வயசு ஆச்சு.
இல்ல மேடம், நான் சொன்னேன் உன் பையனும் என் கூட வந்து இருக்கட்டும்.
ஆரம்பத்திலேயே பேசலாம்னு தான் நினைச்சேன், ஆனா உங்க அழகு என்ன ஊமையாக்கிருச்சு.
என்ன மனுஷன்?
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
அப்படி எல்லாம் கிடையாது,
சத்தியமா கொடுக்க மாட்டாங்க.
யோக்கியன்னு ஒரு ஆள் உண்டெங்கில் அது பாலக்காட்டு மாதவனா.
வீட்டுக்குள்ள என் வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் கூட இவ இல்லாம இருக்க முடியல மேடம். இருந்ததெல்லாம் இவன் ஞாபகம் தான் வருது.
ஆள் பார்த்தா கம்மி பீஸா இருக்க.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருது.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
ஈடுபடுத்திக்கோ.
எங்க போய் ஈடுபடுனாலுமே இவன் ஞாபகம் தானே வருது.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
சும்மா இருந்தாலும் என் ஊருக்காரங்க சும்மா இருக்க மாட்டாங்க. போன வருஷம் நடந்ததை இந்த வருஷம் பேசுவான்.
அவன் மட்டும் வரட்டு இன்னைக்கு.
வானுல உனக்கு ஒரு மஞ்சம்.
அவங்களுக்கு விருப்பம் இருந்தா கூட்டிட்டு போப்பா, எனக்கு பிரச்சனையே இல்ல.
சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்ண.
இப்ப நீ இப்படி மூஞ்சி மூஞ்சி மறைச்சுக்கிட்டு இருந்தாப்புல ஒண்ணும் நடக்க போறது பொண்ணு.
தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன். திருந்தி
இல்ல பொண்ணு.
மறைந்திருந்தும் தாக்கம் காதலியே.
கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டுல ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவன் கிடையாது.
மேடம் நான் ரொம்ப நல்லவன் மேடம்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்குமே நான் எதிர்க்கவே சொல்றேன். நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டை புழு, நீயும் ஒரு அண்டை புழு. ரெண்டு பேருமே.
ரெண்டு பேரா மாமி?
புழுவும் கிடையாது, குண்ட புழுவும் கிடையாது.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
யாரால குடிக்க ஆரம்பிச்ச?
ரெண்டு பேரும் நான் சொல்றேன்.
யாரால குடிக்க ஆரம்பிச்ச?
நீ குடிச்சு நிறுந்த
வீடியோ பார்த்து தான் குடிச்சிருப்பேன்.
தான். நீ குடிச்சு நிறுந்தவன் தான்.
எப்ப எத்தனை வருஷமா
குடிக்காத இருந்தனா மூணு வருஷம் தான் குடிக்காம இருந்திருக்கிற. புரிஞ்சுதா? என்னமோ குடியே தெரியாத மாதிரி என்னால குடிச்சன்ற மாதிரி காட்டாத.
உங்க டியூன்ல ஒரு நாலு லைன் பாடுங்க.
ஏ ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன், எனக்கு பாடவே தெரியாது.
இங்க பாருங்க, பண்ணி கத்துருப்பாங்க அந்த சைடு, அதை விரட்டி விடுங்க.
சும்மா ட்ரை தான் பண்றேன், அப்புறம் திட்டக்கூடாது என்ன வாய்ஸ்ன்னு.
நல்லது நீங்க ஏன் சொல்ற? வந்தமா
நாளா இங்க யாரடா, நீதான் மொத்தம் பாரடா.
என்னையா அவனுங்க எவனுமே கை தட்ட மாட்டானுங்க.
காதல் வேற ஏதடா, நீதான் மட்டும் தானடா.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
பண்டா கொடியன் பண்டா கொடியன் பண்டா கொடியன். வண்ண கிளி உள்ளார உள்ளார காயம்.
இது உள்ளாடையா?
வலி கண்டேனடா உயிர் கொண்டேனடா என் அன்பான கூடு நீயும்.
உங்க வாயை தூக்கி என் காதுல வைங்களேன், காதுல வைங்க.
நம்ம சேர்ந்து தொட்ட பூமரம் மலர் மலரா பொலியும்.
மச்சான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அந்த பொண்ணு லூசு தான். நீ காலைல கூட மென்டல் ஹாஸ்பிடல் வண்டியில ஏறி போனது பார்த்தேன்.
அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தாய். அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய்.
ஐயோ சாமி.
போகாதே போகாதே,
ஆஹா,
நீ இருந்தால் நான் இருப்பேன். நீ பிரிந்தால் நான் இறப்பேன்.
தாத்தா யாருடா?
பார்த்தது போதும், லைக் போடு.